நெதர்லாந்து நாட்டின் யூட்ரெக்ட் நகரத்தில் துப்பாக்கிச் சூடு, பெரும் பதற்றத்தில் நெதர்லாந்து. அண்மையில்தான் நியூசிலாந்தில் படுகொலை செய்யப்பட்டது பள்ளிவாயலில். அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி முஸ்லிம் மக்கள் கொல்லப்பட்டனர். இப்போது நெதர்லாந்து நாட்டிலும் அப்படியொரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நெதர்லாந்து நாட்டின் யூட்ரெக்ட் நகரத்தில் ஒரு ரெயினில், அதாவது ரேமில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். பலர் படுகாயமடைந்திருக்கின்றனர். உள்ளூர் நேரப்படி காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இந்த சம்பவ இடத்துக்கு மூன்று ஹெலிகாப்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி சம்பவ இடத்திலிருந்து காரில் தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கின்றார். அந்த பகுதி மக்கள் வர வேண்டாம் என்று, அந்த பகுதியில் உள்ள பள்ளிகளை திறக்க வேண்டாம் என்றும் போலீசார் கேட்டுக்கொண்டனர். இந்த தீவிரவாத தாக்குதல் போல தெரிகின்றதா தீவிரவாத தடுப்பு போலீசார் கூறியிருக்கின்றனர். நகரம் முழுவதும் ரயில் சேவை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்து நாட்டின் யூட்ரெக்ட் போக்குவரத்து ஆணையகம் இதனை அறிவித்திருக்கின்றது. நகரத்தின் மேற்பகுதியில் உள்ள ராம் நிலையத்துக்கு, அதாவது ரயில் நிலையத்துக்கு அருகே உள்ள சதுக்கத்தில் அதிகாரிகள் குவிந்தனர். அங்கு அவசர சேவைகளும் வரவழைக்கப்பட்டுள்ளன. நெதர்லாந்தின் தீவிரவாதத்துக்கு எதிராக ஒருங்கிணைப்பாளர் உள்ளூர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நெருக்கடி நேர குழு ஒன்றை அமைத்துள்ளனர். நகரம் முழுவதிலும் எச்சரிக்கை நிலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மிகுந்த கவலை கொள்வதாக தெரிவித்த அந்த நாட்டு பிரதமர், இந்த வாரத்தில் நடைபெற்ற கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்வதாகவும் அறிவித்திருக்கின்றார். காயம் அடைந்தவர்களுக்கு உதவ நெதர்லாந்து யூட்ரெக்ட் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ மையத்தில் உள்ள அவசர சிகிச்சை அறைகள் திறந்து வைக்குமாறு பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். நெதர்லாந்து யூட்ரெக்ட் பல்கலைக்கழகத்தின் அனைத்து கட்டடங்களும் மூடப்பட்டுள்ளன. நெதர்லாந்து யூட்ரெக்ட் சென்ட்ரல் நிலையத்தில் எந்த ரயிலும் அனுமதிக்கப்படவில்லை. நகரத்தில் உள்ள மசூதிகளும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு ஆள் துப்பாக்கியை எடுத்து கொடூரமாக சுடத் தொடங்கினார் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர் தெரிவிக்கின்றார். காயமடைந்த பெண்ணொருவரை கைகள் மற்றும் அவரது ஆடைகளில் ரத்தம் வழிய பார்த்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர் தெரிவிக்கின்றார். அவரை என் காருக்குள் அழைத்து வந்து உதவினேன். போலீஸ் வந்தபோது அவர் மயக்கத்தில் இருந்தார். எத்தனை பேர் காயமடைந்துள்ளனர் என்பது குறித்த தகவல் விரிவாக வெளியாகவில்லை என்று நாங்கள் பார்த்த விடயம். நெதர்லாந்து யூட்ரெக்ட் நகரத்தில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, தீவிரவாத தாக்குதலாக இருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. நெதர்லாந்து நாட்டில் பெரும் பரபரப்பு.